அழகா மடையை மாத்தினாங்க சட்டமன்ற உறுப்பினர் பெண்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை மன்னிப்பு அவங்க வந்து அதை ஏற்று தான் ரசித்து தான் ஏற்றுக்கொண்டார்கள் நடந்த சம்பவத்தை கேட்கல வீடியோ வெளியிட்டது ஏமாந்து வெளியே ஆயிடுச்சுன்னு தான் மன்னிப்பு கேட்டிருக்காரு ஒழிய இல்லை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டது தப்புன்னு அவர் சொல்லலையே அவரும் அப்படி தான் இருக்காரு அழகா மடையை மாத்தினாங்க சட்டமன்ற உறுப்பினர் பெண்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை பெண்கள் வந்து சோஷியல் ஜஸ்டிஸை பற்றி பேசுகிறதுக்கு ஒரே தகுதி வாய்ந்த கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் எண்பத்தொம்போதில் சொத்தில் உரிமை கொடுத்தாங்க அதற்கு சில வருடங்களுக்கு பிறகு சொத்தில் சம உரிமை கொடுத்தாங்க அந்த பண்பு மாண்பு இன்றைக்கும் தொடருது அது மட்டும் இல்லை இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க பஸ் பயணம் கொடுக்குறாங்க விலையில்லா பஸ் பயணம் கொடுக்குறாங்க அதிகமாக பெண்கள் வாக்குகளால் தான் நாங்கள் ஜெயிச்சோம் இது நீங்கள் எல்லோரும் வந்து புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல எப்படி மதமாற்ற பார்க்குறாங்க பிரித்தாழ்வதே இவர்கள் வேலை ஒன்று மதத்தை வச்சு பிரிக்கிறது இல்லாட்டி ஜாதியை வச்சு பிரிக்கிறது இல்லாட்டி இந்த ஆண் பெண் வேதம் நாம் அப்படிப்பட்ட இடத்துல இல்லை ஆண் பெண் சரி நிகர் சமமாக தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இதில் வந்து மாற்றிக்கிறதே இல்லை அதுக்கு உதாரணம் வந்து இன்னைக்கு திராவிட மாடல் அரசு நமது முதலமைச்சர் சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க தான் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சோம் இவற்றையெல்லாம் வந்து இவர்கள் மறந்துவிட்டு ஒரு நாடகம் இந்த குறை தீர்க்கும் கூட்டம் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை நடத்தி அவர்கள் அதாவது அவர்களை கூட்ட அவர்களை வெளிப்படுத்திட்டாங்க இதுதான் நடந்தது அல்ல ஒன்றும் ஹோட்டல் சீனிவாசனை அவமானப்படுத்தியது வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை இது நம்ம கோவை தொகுதி மக்களை அவம அவமானப்படுத்தியதற்கு சமம் சமம் அல்ல அவமானப்படுத்தப்பட்டது கோவை மக்கள் தான் குறைப்போம் என்ற பேச்சுக்க வார்த்தை இல்லை அதே மாதிரி தேர்தலில் நாங்கள் யாராவது பற்றி பேசணுமா முதலமைச்சருடைய சாதனை பற்றி மட்டும்தான் பேசணும் ஆன்டி இன்கம்பன்சி ஒரு இடத்தில் கூட கிடையாது ஆன்டி இன்கம்பன்சி மத்திய அரசுக்கு தான் இருந்தது இன்றைக்கி நல்லா கூர்ந்து பார்க்க வேணும் எல்லா இடத்துலையும் சிறப்பான வரவேற்பு பெண்கள் கொடுத்த வரவேற்பு சிறுபான்மை மக்களின் காவலனாக இருக்கிற திமுக சிறுபான்மை மக்கள் கொடுத்த வரவேற்பு தாழ்த்தப்பட்ட மக்கள் பெண்கள் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் ஒரு இடத்துலையும் கூட எந்த விதமான முகம் சொல்லிப்பில்லை சந்தோஷமான வரவேற்பு ஏன் ஏன்னு கேட்டால் தவறுகள் பூரா எங்கே நடக்குதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும் ஜிஎஸ்டி என்னும் ஒரு இது நம்ம ஒவ்வொரு நாள் எவ்வளோ செலவு பண்ணுறோம் அதில் ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ ஜிஎஸ்டி கட்டுறோம்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம பேச மாட்டோம் இதற்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து கூட்டம் போட்டு குறைந்திருக்கிறேன்னு சொல்லி அவங்களே வந்து அவங்க அவங்க கூட்டம் வெளிப்படுத்திட்டு போயிட்டாங்க நீ எதற்காக வரணும் தேர்தலின் போது நாங்கள் ஒரு வார்த்தை யாரை பற்றியும் பேசவில்லை முதலமைச்சருடைய சாதனை பற்றி மட்டும்தான் பேசணும் எதிர்க்கட்சி வேட்பாளர்களை பற்றி தனிமனித மனித வெறுப்பு அரசியல் கூடவே கூடாது என்பது தலைவருடைய உத்தரவு அதுதான் அவருடைய பாலிசி அதற்கேற்றவாறு நாங்கள் கௌரவமாக நடந்துட்டோம் யார் தனிப்பட்ட முறையில் நாங்கள் சொல்லியே ஜாதியை பற்றி பேசலையே என்ன பேசணும் சட்டமன்ற உறுப்பினர் வந்து நிறைய இடத்துல தவறுதாக சொல்லியிருக்கிறார் அவசியம் இல்லை செய்த சாதனைகளை நம்பி வாக்கு கேட்டு அதை நம்பி மக்களும் வாக்களித்தார்கள் செய்த அரசு அப்படின்னு சொல்லி இதுதான் நடந்த உண்மை அதனுடைய சாட்சி தான் நாற்பதுக்கு நாற்பது ஒரு ஆளுங்கட்சியா இருந்து எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் நாற்பது சீட் ஜெயிப்பது என்பது விளையாட்டான காரியம் இல்லை நூத்துக்கு நூறு மதிப்பெண் இவற்றை பாரதி ஜனதா கட்சி அரசு புரிந்து கொள்ள வேண்டும் வாக்களிக்கலைன்னா வேண்டாம் நம்மளாம் எப்படி அரசியல் பண்ணோம் வாக்களிக்காத மக்களுக்கும் நிறைய செஞ்சு அவங்கள நம்ம கூட சேர்ந்து அதிகமான வாக்குகளை அடுத்த தேர்தலுக்கு வாங்க வேண்டும் என்று சொல்லும் காலகட்டத்தில் இவங்க நம்மளெல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா புறந்தள்ளி தமிழாடாக வாக்களிக்கவில்லை தமிழ்நாடு அப்படின்னாங்க அதே மாதிரி இப்போ ஏர்போர்ட் கொடுத்துருக்குறோம் அதுவும் முதலமைச்சர் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு என்னன்னு சொல்லணும் ஒரு சாதனையும் சொல்லணும் இனி மத்திய அமைச்சகம் இது என்ன பண்ண போகுதுன்னு பார்ப்போம் இவற்றை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நேரத்தில் தான் இந்த மாதிரி ஒரு விரும்பத்தகாத ஒரு சம்பவம் நடந்தது அந்த ஹோட்டல்களின் சார்பாக பேசப்பட்ட சீனிவாசன் அவமானப்படுத்தப்பட்டார் திராவிட முன்னேற்றக் கழகம் வந்து இந்த கருத்துக்கு துணை நிற்கும் அவர் பேசினது சரி மிரட்டப்பட்டு மன்னிப்பு கோரப்பட்டது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இதற்காக வந்து அடுத்தது நீ முதலமைச்சர் என்ன சொல்கிறாரோ அதுபடி நாங்கள் செல்வோம் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் நாளைக்கு பண்ற இல்ல திமுக இனி வந்து தலைவர் முடிவு பண்ணி தான் சொல்லுவாங்க இனி தலைமை என்ன சொல்லுதோ அது படி நான் எங்களுக்கும் அந்த ஐயப்பாடு இருக்கு அவருக்கு கொங்கு தமிழ்ல எல்லாத்துக்கும் போய் சேர்ற மாதிரி சொன்னது நன்றாக போய் சேர்ந்து விட்டது அந்த வீடியோ வைரல் சரியான வைரல் ஆனால் அதுக்கு அடுத்த நாள் வந்த வீடியோ இன்னும் வைரல் சரி குறைகளை சொல்பவர்கள் எந்த கதிக்கு ஆளாகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் வந்து அவங்களே காமிச்சிட்டாங்க இருபத்தி நாலு மணி நேரத்தில் இதுவும் நடக்குது அதுவும் நடக்குது இந்த குறை தீர்க்கும் கூட்டம் அப்படிங்கிறத வந்து திட்டமிட்ட ஒரு நாடகம் அது அவர்களுக்கே எதிராக முடிந்துவிட்டது இல்லை இல்லை அவங்க வந்து அது மன்னிப்புங்கிறது வந்து எப்படி நீங்கள் பேசலாம் அந்த சட்டத்தை பற்றி பேசலை வேற ஏதோ பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு அந்த ஆடியோ அதில் கிளியராக வரல பார்த்தீங்கன்னா ஆனால் அந்த மன்னிப்பு அவங்க வந்து அதை ஏற்றுத்தான் ரசித்து தான் ஏற்றுக்கொண்டார்கள் அது அதாவது அவர் நடந்த சம்பவத்தை கேட்கல வீடியோ வெளியிட்டது ஏமாந்து வெளியாகிடுச்சுன்னா மன்னிப்பு கேட்டிருக்காரு ஒழிய இல்லை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டது தப்புன்னு அவர் சொல்லலையே அவரும் அப்படி தான் இருக்கார் நடைபெற்றது வந்து பல்வேறு ரூபத்துல போயிடுச்சு அவங்களுக்குள்ளேயே வந்து தான் இருக்குது நடந்தது தவறு என்று இப்போ அவங்களும் புரிஞ்சுட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் மக்களவை ஏற்றுக்கொள்ளவில்லை அருமையா எளிய உதாரணம் அதாவது இன்னொன்று அவர் சொன்னார் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள் அந்த வரி எப்படி விதிக்கிறதுன்னு அதிகாரிகளே திணறாங்க நிறைய இடத்துல அதையெல்லாம் அவங்க ஏற்றுக்கல அதுக்காக சரியான உதாரணம் பன் கிரீமோட பன் அருமையாக சொன்னார் அற்புதமாக தான் சொன்னார் அதே மாதிரி அந்த வரி விதிப்புக்கு எவ்வளோ கஷ்டம் அதிகாரிகள் கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்னார் அதையும் அவங்க ஏற்றுக்கலை ஒன்றுமே நடக்கலையே தீர்வு நடக்காது ஏன்னா ஜிஎஸ்டி கவுன்சில் தான் இதை முடிக்கும்னு சொல்லி அவங்களே சொல்லிடுறாங்க ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து கண்டிப்பாக இது நடக்காது காட்டனுக்கு அதே மாதிரி என்னுடைய எனக்கு வந்து செய்தி சரினா காட்டன் நூல் காட்டன் அதாவது பருத்தி நூலுக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட்டு ரேயானுக்கு வந்து மூணு பர்சண்டாக நாலு பர்சன்ட்டாக வரும் ரேயான் உற்பத்தி இங்கே வந்து நம்ம சவுத்தில் எதுவும் கிடையாதுன்னு நினைக்கிறேன் அது யாருக்கு பிரயோஜனப்படுதுன்னு நீங்களே யோசிச்சுக்குங்க நம்ம பஞ்சு வியாபாரிகளாகட்டும் பஞ்சை விளைவித்த அரசு இது நம்ம விவசாயிகளாகட்டும் நூறுப்பில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்து இது மிக மிக பெரிய சிரமத்தை குடி அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க மத்திய தொகுப்புலேருந்து நமக்கு மின்சாரம் வருது அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பின்பக்கத்திலிருந்து நீங்கள் வந்து பத்து வருஷமாக பதினஞ்சு வருஷமாக நீங்கள் வந்து விளையேற்றமே இல்லை மின்சாரம் வந்து உபயோகிப்பாருக்கு வந்து கட்டணமே ஏற்றலை அப்படின்னு அழுத்தம் கொடுத்ததும் மத்திய அரசு தான் அதே மாதிரி அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கைப்பாவே இறந்தாங்க அவங்களும் அந்த பத்து வருஷத்துல மின்சாரத்துறை பார்த்தீங்கன்னா எந்தவித அதாவது முன்னேற்றம் இல்லாம மிகப்பெரிய கடனில் தள்ளிட்டாங்க அதனால இது நடந்திருக்கலாம் எங்களுக்கு தெரியுது அப்படி ஒன்றும் இல்லை பட் அவர் அப்படி இருந்திருந்தா அந்த கேள்வியை அவர் கேட்டிருக்க மாட்டார் கூட்டத்தில் மக்கள் வந்து உண்மையாக வந்து ரொம்ப கோபம் சங்கடம் நமக்கு எப்போ தான் இவங்க மத்திய அரசுலேருந்து நமக்கு தீர்வு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு தான் இருக்காங்க மக்கள் இதில் கண்டிப்பாக பிஜேபியோட நிலைப்பாடே அப்படித்தான் நீங்கள் வந்து கேள்வி கேட்கக்கூடாது த பாஸ் இஸ் ஆல்வேஸ் த பாஸ் இதுதான் உங்களுடைய பாலிசி இதை தான் நம்ம வந்து வேறு சில வார்த்தைகளில் தமிழில் சொல்கிறோம் அவங்க வந்து எதையும் கேட்கக்கூடாது கொடுப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க அவங்க கொடுப்பதை ஏற்றுக்கொண்டால் இப்போ என்ன ஆகுது இப்போ கோயம்புத்தூர்ல என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள் எல்லாம் தூங்கி வழியுது முப்பது நாற்பது சதவீதம் எம்எஸ்எம்இ சாத்துறது மட்டும் இல்லை மற்ற தொழிற்சாலைகளும் மூடிக்கொண்டிருக்கிறது மேஞ்செஸ்டர் ஆஃப் சவுத் இந்தியா அப்படிங்கிற பட்டத்தை வந்து நம்ம சீக்கிரம் இழக்கக்கூடிய அபாயமான சூழ்நிலைக்கு நம்ம போயிட்டு இருக்கோம் ஒருவேளை என்னை அழைப்பு அதாவது நாடாளுமன்ற உறுப்பினரை கூப்பிடக்கூடாதுன்னு அழுத்தம் கொடுத்துருக்கலாம் அவங்களுக்கு தான் யாரும் தேவையில்லையே அவங்களுக்கு வந்து நாங்கள் தேவையில்லை அது திமுகவை சேர்ந்த உறுப்பினர் அப்படிங்கும் போது நீங்கள் தேவையில்லை என்று சொல்லலாம் அவ்வளோ தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா இப்போ ஒண்ணும் இல்லை கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலத்தில் சிஎம் வந்து அந்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கும் நிகழ்ச்சி நடந்தது தெற்கு சம்பந்தப்பட்ட உறுப்பினர் உட்காந்துருந்தார் அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படுகிறது கோவையில் என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் அங்கே வந்து உட்கார வைக்கிறாங்க முதலமைச்சர் அவங்களை பார்த்தா நல்லா பேசுறாங்க நாங்க வந்து எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்கிறோம் இல்ல நான் அவர்கிட்ட பேசுறேன் பேசல பேசல வீடியோ நல்லா பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவர் நடந்து கொள்ளும் விதம் அவர்கள் நடந்து கொள்ள விதம் ரெண்டுமே அந்த பாடி லாங்குவேஜ் சொல்லுது எப்படின்னு நீங்கள் அந்த வீடியோ நல்லா பாடு வீடியோ தெளிவாக இருக்குது ஆடியோ தெளிவில்லாமல் இருக்குன்னா அது காரணத்தோடு தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஒரு சந்தேகம் தான் வருது சரி அப்புறம் எதுக்கு போய் அவர் மன்னிப்பு கேட்கணும் அவர் என்ன தப்பாக பேசிட்டார் ஒன்றும் தவறு பேசலை கரெக்டாக தான் சொன்னார் அவர் பயத்தோடு பேசுகிறார் நல்லா பாருங்கள் அந்த வீடியோ திருப்பி திருப்பி சொல்ல அந்த வீடியோ நல்லா பாருங்கள் அவர் பயத்தோடு தான் பேசுகிறார் இது மிரட்டப்பட்டது தான் இதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கணும் அப்போ யாருமே கேள்வி கேட்கக்கூடாதா நேரடியாக மக்கள் வந்து கேள்வி கேட்பாங்க அந்த கேள்வியை சந்தித்து தான் வரணும் முற்பாதையில் தான் நடக்கணும் அதை வந்து பழக்கம் இல்லாதவர்கள் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க இது வந்து வருத்தமளிக்கிறது இனிமேல் இந்த மாதிரி கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மிரட்டலை இனி யாராச்சும் கேட்பாங்களா யாரும் கேட்க மாட்டாங்க யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க இதனுடைய விளைவு ஒவ்வொரு தேர்தலில் தெரியும் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்